சற்று முன் வெளியான முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பு, ஐம்பது அறுபது எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு புதிய இலவசங்கள் வந்து வெளியாயிருக்கு. அது என்ன இலவசம் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை இதை வைத்து தான் நிறைய மக்களுக்கு மத்திய மாநில அரசுகளோட சலுகைகளை பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயுமே குறிப்பாக சொல்லணும்னா முதலமைச்சரோட மகளிர் உரிமை தொகை திட்டமும் ரேஷன் அட்டையை பொறுத்து தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு புதியதாக ஒரு சூப்பரான அப்டேட் வந்து மூத்த குடிமக்களுக்கு வெளியாயிருக்கு. நம்ம நார்மலாக வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு தான் ரேஷன் பொருட்கள் அப்படின்றது பெற்றுட்டு வந்துட்டு இருப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய க்யூவில் நின்று வாங்குற நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கோம். போனதும் உடனே வந்துட்டு ரேஷன் பொருட்கள் கிடைக்கிறதும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் கை ரேகையிலையும் பிரச்சனை வந்து ரேஷன் பொருட்கள் மாதத்திற்கு கொடுக்காம கூட போயிடுறாங்க. இந்த மாதிரியான நிறைய வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. இது எல்லாமே வந்து சரி செய்யற நிலையில மூத்த குடிமக்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்க இனிமே ரேஷன் கடையில போயிட்டு காத்திருந்து ரேஷன் பொருட்களை வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுன்னும், மூத்த குடிமக்களா யாரெல்லாம் ரேஷன் அட்டையில தலைவரா இருக்காங்களோ ஸோ அவங்க அனைவருக்குமே வீட்டிற்கே ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும். நீங்க யாருமே போக தேவையில்லை ரேஷன் கடைக்கு, இலவசமாகவே வீடு தோறும் வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறை வந்து அமலுக்குமே வந்துருச்சு. எப்போ வந்தது அப்படின்னா முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில தான் நீங்கள் மூத்த குடிமக்களாக இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து உடல் ஊனமுற்றோர இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த திட்டத்தின் கீழே உங்களுக்கு வந்து வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும். ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இதை அமல்படுத்திட்டாங்க. இதற்கு மேலே அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலுமே இது வந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதாவது மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் கடை ஊழியர்களே வீடுதோறும் ரேஷன் பொருட்களை இலவசமாக விநியோகம் வந்து செய்வாங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்றது நாமளாக அவங்க கிட்ட போய் சொல்லணுமா, இல்லை அவங்களே வந்துட்டு கண்டுபிடிச்சி நமக்கு கொடுப்பாங்களா இந்த பொருட்களை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு அந்த கள அலுவலர்கள் செக் பண்ணி உங்களுக்கு வீட்டிற்கே வந்து விநியோகம் செய்ய போறாங்க ரேஷன் பொருட்களை. ஸோ இது மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அண்ட் இரண்டாவது மிக மிக முக்கியமான அறிவிப்பா, நீங்க வந்து ரேஷன் அட்டை ஆறு மாத காலம் ஆகியும் ரேஷன் பொருட்கள் வாங்காம பயன்படுத்தாம இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட ரேஷன் அட்டையெல்லாம் வந்து ரத்து செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் இன்கேஸ் வந்து வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே வந்துட்டு ரேஷன் பொருட்கள் வாங்க பாருங்கள். இல்லைன்னா உங்களோட ரேஷன் அட்டையும் வந்து ரத்தாயிடும். ஒன்ஸ் ரத்தாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மாத இடைவெளி கொடுப்பாங்க. அதுக்குள்ளே இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணணும். அதை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் ரேஷன் பொருட்கள் உங்களுக்கு விநியோகம் செய்வாங்க. இன்கேஸ் அந்த இகேஒய்சியுமே அவங்க கொடுக்குற அந்த ரெண்டு மாத காலத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா டோட்டலாகவே உங்களோட ரேஷன் அட்டை ரத்தாக்கிடும். அப்புறம் புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ இதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.